என் ஊர் பரமக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் குடியின்னு கெதியாக கடந்த அந்த குடி பழுத்துலனால என் குடும்பமே சீரழிஞ்சிடுச்சு இப்போ அடிஷனல் கிளர்ல சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து படைப்படி ஆட்டி ஓட்டிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என் ஊர் ராமநாதபுரம் என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்ருப்பாரு இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேனா காரணம் இந்த அடிஷன் கில்லர் தான் என் ஊர் கள்ளக்குறிச்சி நான் போதைக்கு அடிமையாகி ரோட்டில் படுத்துக்கிறது என் ரொம்ப இதாகி போச்சு நான் அடிஷனல் கிள்ள சாப்பிட்டதுலேருந்து என் பேர் திவ்யா நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன் என் வீட்டுக்காரு முழு நேர குடிகாரனா இருந்தாரு இந்த அடிஷனல் கில்லனால திருந்தி நல்லவரா இருக்காரு இது எல்லாத்துக்கும் காரணம் அடிஷனல் கிள்ளர் தான் என் பேர் ரூபினி கன்னியாகுமரில இருந்து பேசுறேன் என் தம்பி குடி போதில் வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆயிட்டான் அடிஷனல் கிள்ளர் கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்த இப்போ அவன் குடிபோதில் இருந்து திருந்தி நல்லபடியா வேலைக்கு போறான் என்னோட பேர் சித்ரா நான் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் பேசுறேன் எங்க அப்பாவும் என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையாக இருந்தாங்க இதனால எங்க குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை இருந்தது நான் செய்த ஒரு நல்ல காரியம் அடிக்ஷன் கில்லர் வாங்கி கொடுத்ததுதான் இப்ப பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் இருக்கு எங்க அப்பாவும் என்னோட தம்பியும் கில்லர் நம்ம அடிக்ஷன் கில்லர் பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா ஒரே ஒரு போன் பண்ணுங்க சொல்லுங்க

சரிங்க எத்தனை குடிச்சிட்டு இருக்காருங்க இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆயிருச்சு இப்ப சமீபத்துல நடந்த ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு அம்பது சதவீதமான ஆக்சிடென்ட் சூசைடு குற்ற செயல்களுக்கு இல்லைங்களா அந்த செயல்கள் எல்லாமே ஒரு இந்த குடிப்பழக்கத்துல போறவங்க தான் அதிகமா செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அதனால நீங்க கண்டிப்பா நீங்க எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்துக்கு இந்த அடிசன் கில்லர் மருந்து வந்து ஈடாகாது அதனால இந்த அடிசன் கில்லரை நீங்க வாங்கி உங்க கணவருக்கு தாராளமா நீங்க கொடுக்கலாம் இப்ப பார்த்தீங்கன்னா அடிசன் கில்லர் உங்களுக்கு ட்ராப் ஃபார்மில் வருது புரியுதுங்களா அப்போ அந்த ட்ராப் வந்து காலையில் ஒரு ரெண்டு சொட்டு ஈவினிங் ஒரு ரெண்டு சொட்டு கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே அவருடைய குடிப்பழக்கத்தை மெல்ல மெல்ல விடுவதுக்குனால ஒரு வாய்ப்பு இதனால் ஏற்படுதுமா அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த அடிஷன் கிளரை நீங்கள் வாங்கி கொடுங்க சரிங்க டாக்டர் நம்ம அடிக்ஷன் கில்லர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க நம்ம அடிக்ஷன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான் எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம் பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் போதை பழக்கத்தில் இருந்து மீட்டு எடுத்துடலாம் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இது பாதுகாப்பானது மலை அடிவாரத்திலிருந்து இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது இனி கவலை வேண்டாங்க பல வருஷமா போதை பழக்கத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்கிற அடிக்ஷன் கில்லர் இப்ப புதிய வீரியத்தோட வந்தாச்சு அது எப்பேற்பட்ட போதை பழக்கத்துக்கு ஆளானவங்களையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்துரும் அவங்க குடும்பத்தையும் காப்பாத்தி